அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி 2025 வருகிற 15/5, அதாவது மே 15ஆம் தேதி 2025 அன்று குரு பகவான் ரிஷபத்தில் பயணித்துக் கொண்டிருந்தவர் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பயிற்சி மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கனவு நனவாக திட்டமிட்டு அடித்து தூக்கும் காலம் அப்படிங்கிற கனவு மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பு அறிவுறுத்தலை சொல்கிறேன். கனவு நனவாக திட்டமிட்டு அடித்து தூக்கும் காலம்னு. ஆக கொஞ்சம் சுமாராக இருக்குது. அதனால தான் நீங்கள் கனவு நனவாக போராடி ஜெயிச்சாகணும். மற்றவங்க சூழல் உங்களை டைரக்ட் பண்ணுவாங்க, டாமினேட் பண்ணுவாங்க. அது சூழல் சரியில்லைன்னா உட்காரக்கூடாது. அடித்து தூக்கும் காலம்னா எது இருந்தாலும் முடிச்சுட்டு தான் ஏன் உட்காருவேன் அப்படின்ட்டு ஓடணும். மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்கள், அதுக்காக தான் இந்த மாதிரி தலைப்பை கொடுக்குறேன், அடித்து தூக்கும் காலம்னு. உங்களுக்கு எத்தனை சதவீத நன்மைகளை பார்க்கலாம் அப்படின்னா 60% நன்மைகளை. ஆக்சுவலாக கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11 அந்த குரு பகவான் பயணிக்கிறப்ப தான் மிக சிறப்பான பலன்களை கொடுப்பார். உங்களுக்கு ஜென்ம குருவாக இருக்குது, உங்களுக்கு அவர் பாதகாதிபதியாகவும் வருகிறார். ஆனால் அவரே 10ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றார். ஆக வேலை தொழிலெலாம் வரும், வாய்ப்புகள் வரும். பெரிய பாதகம் வந்துடும், சிக்கலாயிடும்லாம் நினச்சிட்டு ஒதுங்கக்கூடாதுங்கிறதால தான் அடித்து தூக்கணும்னு சேஃப்டி ப்ளே பண்ணிக்கணும். என்ன ஒரு முக்கியமாக டெசிஷன் எடுக்கிறப்ப நல்லவங்க, பெரியவங்க, உங்கள் ஜாதகத்தை பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிறது, இப்படிலாம் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு 60% நன்மைகளை கொடுக்குறேன். ஏன்னா சுப கோள்கள் இருக்கும் இடத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க, உடம்பை படுத்தும், சில பாதக எண்ணங்கள்லாம் வரும், மற்றவங்கள நம்ப முடியாதபடி கெட்ட இதெல்லாம் வரும், சில பாதகமான செயல்களை நீங்கள் செய்கிற மாதிரிலாம் பண்ணும், பிரச்சனை பண்ணும். ஆனால் அவர் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா 5, 7, 9 பார்க்குறார். குழந்தைகள் வழியாக உங்கள் புத்தியும் இப்போ தான் அறிவாற்றல் பெருகும் உங்களுக்கு. குழந்தைகள் வழியாகவும் அப்படி ஒரு சந்தோஷம். குழந்தை இதுவரையில் இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
சரியான பார்ட்னர் அமைவாங்க. கல்யாணமே ஆகலை சார், எங்கே குழந்தை அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணம். அது எப்படி சார் 2, 5, 7, 9ல இருந்தால் தானே நல்லதுன்னு. பார்க்குற இடத்துக்கு நல்லது பண்ணுவார். நீங்கள் தீவிரமாக முயற்சி பண்ணணும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா நான் சொன்னது நடந்துடும். இதே கெட்ட தசாபுத்தின்னா கிட்டக்க வந்துட்டு நீங்களே கெடுத்து விட்டுருவீங்க. நல்ல ஆளை ஏதாவது சொதப்பலாக பேசி பாதகமாக பேசி ஏதாவது உங்களை வெளிப்படுத்தி காலி பண்ணிடுவீங்க. அதை பார்த்துக்கணும். நல்ல பார்ட்னரும் அமைவாங்க. அண்டு 9ஆம் இடத்தை பார்க்கறதால இந்த பூர்வ பாக்கியமும் வேலை பார்க்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்னபடி 60%ங்கிறது கண்டிப்பாக அந்த நன்மை கிடைக்கும். பொதுவாக ஜென்மகுருவுக்கு அவ்வளவு நன்மைகள் கிடையாது, நன்மைகளை சொல்ல முடியாது. ஆனால் அவர் பார்வை பெறக்கூடிய இடங்கள் சூப்பராக இருக்குது. உங்கள் புத்தி அதாவது பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் ரெண்டு இடத்தையும் அவர் பார்க்குறார், கூட்டாளிகளையும் பார்க்குறார். அதனால் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒண்டி மற்றவங்க சூழல்கிட்ட டோட்டலாக ஐக்கியமாகி என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோம்லாம் தெரியாமல் பண்ணாமல் ஒரு விழிப்புணர்வோட, விழிப்புணர்வு வேணும்னா Astro Mind Therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா என்ன அதை செய்யணும் தொடர்ச்சியாக. அந்த இதை செஞ்சுட்டு in addition to that 10 minutes உட்காரணும். உட்காந்துட்டிங்கன்னா அந்த ஒரு தெளிவு கிடச்சிரும். ஏன்னா உங்களுக்கு அந்த ராசிக்கு அவர் பாதகாதிபதியாக வர்றதால தான் அது ஆக்சுவலாக 50%க்கு கீழெல்லாம் சில பேர் கொடுப்பாங்க. நான் 60% கொடுக்குறேன்னா பார்க்குற இடத்துக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணும். அண்டு நல்ல தசாபுத்தி இருந்துருச்சுன்னாக்கா எக்ஸலண்ட்டாக அனுபவிப்பீங்க. பெரிய அறிவாளியாக மற்றவங்க பார்த்து ஏப்பா இவன் நல்லவன்யா, இதுவரையில் நம்ம வந்து இவன் சுயநலவாதி, ஒரு வித்தியாசமாக அவனுக்கு ஒண்டி அவன் காரியத்தை ஒண்டி பார்ப்பான் அப்படின்லாம் நம்ம நினச்சோம், இவ்வளோ நல்லவனா அவன் அப்படின்னு மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி வரும். ஏன்னா 7ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? உங்களுக்கு ஒண்டி நன்மைன்னு இல்லாமல் மற்றவங்களுக்கும் நன்மை செய்கிற மாதிரிலாம் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி அன்று அந்த புதனும் பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்துல இருக்கார், 3ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கார். கிட்டத்தட்ட 10ஆம் இடம் வழுக்குது. 4 கோள்கள் அங்கே இருக்கு. ஸோ அது வந்து பெரிய அளவுக்கு அந்தஸ்து, மரியாதை, தொழில், வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். 10ஆம் இடத்ததிபதி அண்டு 7 குறைவா லக்னத்துக்கே வரான். தேடி வருவார்கள் பார்ட்னர்ஸ். நீங்கள் கொஞ்சம் ஜாதகம் உங்களுக்கு தெரியும், இப்போ நல்ல தசாபுத்தி நடக்குதா கெட்ட தசாபுத்தி நடக்குதா, அதை வேற கேட்டுட்டு இருக்காங்க கமெண்ட்ஸில், எந்த தசாபுத்தி நல்லதுன்னு. ஒன்றும் இல்லை, இப்போ நெருக்கடிகள், பிரச்சனை, கையிலேயே காசு இல்லை, அடுத்து செலவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, இனம் புரியாத பயம், பீதி, கடன் தொல்லை, உடம்பு சரியில்லை, இப்படிலாம் கெட்ட கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம்.
எது இருந்தாலும் ஒரு சந்தோஷம் இருக்குது, ஜாலியாக இருக்கேன். எது இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரு ஜாலி இருக்குது. அதை பெரட்டுறேன், உருட்டுறேன். கடவுள் பக்தி ஓவரா. சில பேருக்கு கஷ்ட காலத்தில் தான் கடவுள் பக்தி வரும். சில பேருக்கு நல்லது நடக்கிறப்ப தான் கடவுள் பக்தி வரும். உங்களுக்கு நல்லது நடக்கிறப்ப தான் வரும். இப்படி இருந்தால் நல்ல தசாபுத்தி இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் தைரியமாக விடக்கூடாது. நான் அதனால தான் என்ன சொல்லியிருக்கேன், கனவு நனவாக திட்டமிட்டு அடித்து தூக்கணும். நல்லா பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா பாதகாதிபதி லக்னத்தில் வந்து உட்கார்றார், 7ஆம் இடத்துல உட்கார்றப்ப மற்றவங்க சூழல், பார்ட்னர்ஸ் உங்களை டாமினேட் பண்ணுவாங்க, டைரக்ட் பண்ணுவாங்க. ஏய் இதை செய், அது அது சரி வராது, இது வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதில் நீங்கள் மாட்டிக்க கூடாது. அதனால தான் சரியாக திட்டமிட்டு அடித்து தூக்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இருங்க இருங்க, ஏன் பதட்டப்படுறீங்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் ஐடியா பண்ணுவோன்ட்டு நீங்கள் உங்கள் கருத்தையும் சொல்லி, ஏன்னா நீங்கள் புத்திசாலி, புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள், அறிவாளிகள் அவ்வளவா ஜெயிக்க மாட்டார்கள். ஏன்னா குரு பகவான் இப்போ உங்கள் லக்னத்தில் இருக்கிறப்ப நீங்கள் அறிவாளி போல் பிஹேவ் பண்ணுவீங்க. அதனால தான் அந்த சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக மற்றவங்க நன்மையையும் யோசிப்பீங்கன்னு சொன்ன பாருங்க. ஸோ அந்த நன்மைகள் நடக்கும். நல்ல பார்ட்னர், குழந்தைகள் வழியான எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நல்ல இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கறதால மெடிடேட் பண்ணிட்டீங்க. என்ன சார் அவங்க அவங்க ஜோதிடர்கள்லாம் ஜென்மகுரு படுத்தோன்னு ரொம்ப குறைவாக கெட்ட பலன்களை சொன்னாங்க, எவ்வளோ நல்லா இருக்குன்றுவீங்க. மெடிடேட் பண்ணுங்க. ஏன்னா அது மிகப்பெரிய நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா 10ஆம் பாவம் வலுக்குது. அண்டு உங்களுக்கு 6, 11 கூடிய அந்த செவ்வாய் நீச்ச வீட்டில் இருக்கார், 2ஆம் இடத்துல இருக்கார். அது கொஞ்சம் சுமார். காரிய தடை, பிரச்சனைகள் அது இதெல்லாம் வரும். அது நீங்கள் திட்டமிட்டு அடித்து தூக்குனீங்கன்னா, முன்னபடியே திட்டமிட்டுட்டீங்கன்னா தடைகள் வராதில்ல. முன்னமே தெரியும் அந்த தடைக்கு என்ன செய்யறதுன்னு சரி பண்ணிக்குவீங்க. பெரிய அளவுக்கு அதை ஒரு ஃபியூ டேஸ்லேயே ராகு கேது பயிற்சியும் வந்துடும். 3ஆம் இடத்துல கேது வர்றப்ப இந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய தடைகளை கூட முன்னமே யோசித்து ஒரு முயற்சி பண்ணி அதை சரி பண்ணிடுவீங்க. ஆராய்ச்சி பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த 60%ங்கிறது சேஃப்டிக்கு சொல்லியிருக்கேன். 60% நன்மைகள்னு. நல்ல தசாபத்தினா சூப்பராக இருக்கும். கெட்ட தசாபத்தினா கொஞ்சம் எச்சரிக்கையோட நான் சொன்ன அறிவுறுத்தல்கள்லாம் பார்த்துட்டீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குரு பகவான் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட 14/6/2025 வரைக்கும் பயணிப்பார். அந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர், பகை, விரோதம், பிரச்சனை வரக்கூடாது. அகலக்கால் வச்சு மாட்டிக்கிற மாதிரி பெரிய அளவுக்கு லாப சிந்தனையோட சுயநலமாக செயல்படுறது, முறையற்ற வகையில் ஏதாவது செய்கிறது. ஏன்னா செவ்வாய் நீச்சமாக இருக்கார். அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணீங்கன்னாக்கா மாட்டிக்குவீங்க, பிரச்சனை ஆகிடும், நாளைக்கு அசிங்கம் ஆகிடும். ஏன்னா பாதகாதிபதி லக்னத்தில் இருக்கார்ல, பாதகங்கள் வந்துடும். என்ன புத்திசாலி பயந்தாங்குழின்னு பார்த்தோம், திருட்டு பயலாக இருக்கான், ஏமாத்துறவனா இருக்கான்னு சொல்கிற மாதிரி ஆகிடும். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த டயத்தில் முறையற்ற விஷயத்தை செய்யக்கூடாது, ஒழுங்கான விஷயத்தை தான் செய்யணும்.
சுயநலத்தை கொஞ்சம் விட்டுறணும். இந்த செவ்வாய் சாரத்தில் இருக்கிறப்ப அது மாதிரி வரும், சூழல் அப்படி இருக்கும். மறைமுகமாக சில வேலை செஞ்சு லாபத்தை எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அதை செய்யாதீங்க. 14/6/2025க்கு அப்புறம் அவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணிப்பார். 13/8 வரைக்குமே கிட்டத்தட்ட 2 மாதங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ராகு உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். ராகுவும் 9ஆம் இடத்துல. இந்த குரு பெயர்ச்சி அப்போ 10ஆம் இடத்துல இருப்பார். ஒரு ஃபியூ டேஸ்லேயே அவர் 9ஆம் இடம் வந்துடுவார். 9ல் இருக்கிற கோள் பெருசாக கெடுதல் பண்ணாது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா மிராக்கிள் ஏற்படும். பரம்பரைக்கே நல்லது பண்ணுற மாதிரி தொழில் வேலை வாய்ப்புகள் சில இதெல்லாம் உருவாக்கிடுவீங்க. சொத்துக்களை உருவாக்கிடுவீங்க. பேசிவ் இன்கம் வர மாதிரிலாம் உருவாக்கிட முடியும். அதுக்கு ஒரு சின்ன செக்கிங் போட்டுக்கலாம். ஏன்னா நான் உங்களுக்கு 60% தானே கொடுத்துருக்கேன். அது அப்படியே 6 தலைகீழ போட்டு 90% மாறும் அப்படின்னா அந்த ராகு புத்தியில் ராகு சாரத்தில் அவர் பயணிக்கிறப்ப உங்கள் பிறப்பு ஜாதத்தையும் பார்த்துக்கணும். இந்த ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் இருந்து அவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் மேஷத்துலேயோ ரிஷபத்துலேயோ கடகத்திலேயோ கன்னிலேயோ மகரத்திலேயோ, மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் இருந்து அவர் திசையை நடத்தினா சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு பேரு புகழ் நீடித்த இது பரம்பரைக்கே நல்லது பண்ணுற மாதிரிலாம் தகுதிக்கு மீறிய வெற்றிகள், தகுதிக்கு மீறிய நன்மைகள்லாம் வந்துடும். ஏன்னா அந்த ராகு போல வேலை பார்க்கக்கூடிய சனி பகவானும் 10ஆம் இடத்துல இருக்கார். அந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னு புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியா வேறு மொழி பேசுபவர்கள், கடல் கடந்து இது எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு யோகங்கள், நன்மைகள் தகுதிக்கு மீறியது கிடைக்கும், நீடித்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த 60%ங்கிறது 90% போயிடும். உங்க பிறப்பு ஜாதத்தையும் ஜாயின் பண்ணிக்கணும். அண்டு 13/8/2025க்கு அப்புறம் 19/10/2025 வரைக்கும் குரு தன்னுடைய சுயசாரத்திலேயே பயணிப்பார். அந்த காலகட்டம் மிகவும் டேஞ்சரான காலகட்டம். 13/8லேருந்து ஒரு 2 மாதங்கள், 1.5 மாசத்தை தாண்டி அது வந்து டேஞ்சர். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாதகங்கள், பிரச்சனைகள், தொழில் ரீதியாக சிக்கல்கள், மரியாதை குறைவுகள் இதெல்லாம் ஏற்படுற மாதிரி ஆகிடும். பெரிய பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி இருக்கும். Astro Mind therapy அன்புலங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கங்க. உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும், தப்பிச்சுக்குவீங்க. இப்போ பாதகம் வரும்னு இது தெரிஞ்சுக்கிறது தான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட இது. இப்போ நேரம் எப்படி இருக்குது, எப்படி தப்பிச்சுக்கலாம், ஜோதிடமே அதுதான், ஒரு வழிகாட்டி போல தான். இப்போ குருவோட சாரத்தில் பயணிக்கிறப்ப அவர் பாதகாதிபதி சாரத்தில், பாதகாதிபதி அதாவது தன்னுடைய சுய சாரத்திலேயே பயணிக்கிறப்ப உங்களுக்கு அது ஆகாது.
தொழில் வேலை ரீதியாலாம் சிக்கலை ஏற்படுத்தி விட்டுரும். மற்றவங்களை நம்பி செஞ்சு அவன்லாம் மோசம் பண்ணுற ஆளுங்களா, சிக்கல் பிடிச்சவங்களா, அது இப்போ மட்டும் பிரச்சனைன்னு இல்லை, தொடர் பாதகங்களை நன்மை கிடைச்சாலும் இந்த குரு பயிற்சி தொடர்ச்சியாக நன்மைகள் இருக்கிற மாதிரி பண்ணும். பாதகம்னாலும் தொடர் பாதகம் ஏற்படுற மாதிரி அந்த பழியை இதை தீர்க்க முடியாதபடி வந்துடும். அதில் கவனம் தேவை. எகெயின் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, நேரம் சரியில்லையா ஜெப எப்போதுமே பண்ணிக்கணும். நேரம் சரியில்லாதப்ப தீவிரமாக பண்ணணும். அப்போ வந்து முன்னமே தடுத்துருவீங்க. ஏன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.